எப்பொழுதெல்லாம் நாம் அவமானப்படுத்தப்படுகிறோமோ தேவன் குமாரனைத்தான் கொண்டு வந்து காண்பிக்கிறார். நாம் என்ன நினைச்சுக்குவோம்? ஓ ஆண்டவரே, இவர்கள் என்னை காயப்படுத்திட்டாங்க, இவங்க ஏமாத்திட்டாங்க, இவங்க அவமானப்படுத்திட்டாங்க என்று சொல்லும் பொழுது, அப்படியா மகனே, உன்னையே அவமானப்படுத்திட்டாங்களா, பாரு அவங்களை என்ன பண்றேன்னு பாரு என்று அவர் போவது இல்லை. நாம பூலோக தகப்பன் வேணுமானாலும் அப்படி செய்வோம். அப்படியா உன்னை திட்டி விட்டார்களா பாருன்னு சொல்லிட்டு போய் அங்க ஒரு சண்டையை போட்டு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவோம். தேவன் அப்படி செய்கிறது இல்லை. ஏசாயாவுக்கு இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க வந்திருக்கிற அல்லது இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு யாராக தெரிகிறார்? நாம் நினைக்கிறோம் இயேசு கிறிஸ்து இப்பொழுது அவர் மரித்து உள்ள இல்ல, அவர் உயிர்த்தெழுந்த இயேசுவாய் இருக்கிறார் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உயிர்த்தெழுந்த அந்த இயேசு கிறிஸ்து இந்த உபத்திரவத்தினூடாக உயிர்த்தெழுதலை சந்தித்திருக்கிறார். ஆகவேதான் நம்மை பார்த்து கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் நேரடியாக அந்த உயிர்த்தெழுந்த இயேசு வழிக்கு போக முடியாது. You cannot. அவனவன் தன் தன் சிலுவையை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? சுமக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்திலே பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒருவேளை உங்கள் மனது வேதனைப்படலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க வேண்டியது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய விசுவாசிகளுக்கு சொன்னதைத்தான் உங்களுக்கு நான் நினைப்பூட்டுகிறேன். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டால், காயப்படுத்தப்பட்டால் சோர்ந்து போக வேண்டாம். கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள்.